வெறும் சுடு தண்ணி விட்டு கரைச்சா போதுங்க, ரசம் பார்த்திங்கன்னா ஒரே செகண்டில் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டில் ரசம் பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தனியாக எடுத்திருக்கேன். எல்லா மெஷர்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்திங்கன்னா கிளாஸ்லேயே வந்து அளந்துக்குங்க. அப்படி இல்லைனா கப்பால் எடுத்திங்கன்னா கப்லேயே வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தனியாக பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா வறுத்துக்குங்க. தனியாக வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் இதை வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்ட்க்கு சும்மா இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்தாலே போதுங்க. வறுத்த இந்த தனியாவை பார்த்திங்கன்னா ஒரு தனியாக வந்து பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். இதன் பிறகு இதே வானிலையில் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை நம்ம வந்து வறுக்க போகிறோம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கோம். அதே கிளாஸில் பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பும் பார்த்திங்கன்னா இதே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வந்து வறுத்துக்குங்க. கருக விட்டுறாதீங்க, இதனுடைய மணமே பார்த்திங்கன்னா மாறி போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வந்தவுடனே இதை வந்து மறுபடியும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே பிளேட்டில் வந்து இந்த துவரம் பருப்பையும் மாற்றிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், மெஷர்மெண்ட் அளவுலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எதில் வந்து அளக்குறீங்களோ அதே பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வந்து வறுபட்டாச்சு பாருங்கள். இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்ச பிளேட்லேயே இந்த துவரம் பருப்பையும் மாற்றிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 6 காஞ்ச மிளகா அளவுக்கு இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகால காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இதை அப்படியே வந்து கம்மி பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாயும் நல்லா வறுத்துட்டு மறுபடியும் அதே பிளேட்டுக்கு இந்த காஞ்ச மிளகாயும் பார்த்திங்கன்னா மாற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் இதே வானிலையில் பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகும் பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு, அதாவது 1/4 கிளாஸ் அளவுக்கு சீரகம், 1/4 கிளாஸ் அளவுக்கு மிளகு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வந்து எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வந்தோடனே இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மிளகு சீரகம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வறுபட்டு வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா கவனமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க, தீயை வச்சிடாதீங்க. இப்போ இதை நல்லாவே வந்து வறுத்தாச்சு. இதுவும் அதே பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றி எடுத்து வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை நல்லா பார்த்திங்கன்னா தண்ணியில் அலசிட்டு ட்ரை பண்ணிவிடுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த வானிலையில் வந்து சேர்த்துக்குங்க. அதாவது அந்த கருவேப்பிலையோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. ஆனால் தொட்டு பார்த்தா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்தோடனே இதுவும் அதே பிளேட்க்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த எல்லா மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியது தான். இப்போ நீங்கள் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சிருக்க மசாலா எல்லாமே இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, நல்லா கொரகொரப்பாக இருக்கணும் ரசத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த ஸ்பூனில் மஞ்சள் பொடி எடுத்துக்கீங்களோ அதே ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு அப்போ இதுதான் டேஸ்ட்டே கொடுக்குறது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன், அதே ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து பல்ஸ் மோடில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புளியும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளியில் இருக்கிற இந்த நாரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நார் இருக்கும், இந்த கொட்டை எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு புளியை பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பூண்டு கூடவே இது ஒரு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வந்து இதை வதக்கி எடுக்க போகிறோம். இந்த புளி எல்லாத்தையும் உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. பூண்டும் பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் போட்டு வந்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கீழே வந்து அடி பிடிக்க தான் செய்யும். கரண்டியை வச்சு கிளறி கொடுத்தீங்கன்னா அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்துன்னு வந்துடும். கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா அடி பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்ப லைட்டான பாத்திரம் வச்சிங்கன்னா பூண்டு அதிலே பண்ண ஒட்டின மாதிரி இருக்கும், நம்ம சுரண்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பூண்டு வந்து வறுக்கும்போது நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒரு செகண்டில் பார்த்திங்கன்னா இந்த பூண்டோட கலர் எல்லாமே மாறிடும். மாறின பிறகு நம்ம அதே வானிலையில் பார்த்திங்கன்னா நம்ம புளியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியும் சேர்த்து ஒரு வதக்கு வந்து வதக்கி கொடுத்துடலாம். சும்மா இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை போட்டு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்க இந்த பூண்டும் புளியும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே பார்த்திங்கன்னா ரசப்பொடிக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கொர கொரப்பாக இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் ரசப்பொடி. இதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாங்க. இது நல்லாவே வந்து ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த ரசப்பொடி பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இது நல்லாவே ஆறட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. தாளிப்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வந்து செய்ய போகிறதில்ல, எண்ணெயே ஊற்றாம தான் தாளிப்புக்கு ரெடி பண்ண போகிறோம். காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகா, இது கூடவே நான் கொஞ்சம் போல் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தான் சீரகம், விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகும் சேர்த்துக்கலாங்க. கடுகும் சேர்த்துக்கிட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு இல்லைங்களா, அது ஒரு 4 வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த கடுகு வந்து பொரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கடுகுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆன உடனே பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வந்து ரெடி பண்ணும்போது கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். வெறும் தாளிப்புக்கு மட்டும் இதை மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இது ரெடி பண்ண இந்த தாளிப்பை பார்த்திங்கன்னா ரசப்பொடியில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க.
இப்போ பாருங்கள், இந்த கடுகுடைய கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த மசாலா பொடி இருக்குது இல்லைங்களா, அதில் கொண்டு போய் இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுவும் சேர்த்து ஆற வச்சிடலாம். இதுவும் நல்லாவே ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த ரசப்பொடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே வந்து ஆறிச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பப்போ ரசம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்போ இந்த ரசப்பொடியை போட்டுட்டு நீங்கள் வந்து ரசத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெறும் சுடு தண்ணி விட்டு கலந்து எடுத்தாலே போதும். ரசம் பார்த்திங்கன்னா மணமாக சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற ரசப்பொடியில் வந்து நான் இன்றைக்கி ரசம் வைக்க காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லாவே பார்த்திங்கன்னா நுணுக்கி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பல்ஸ் மோடில் மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்து அப்படியே வந்து டைரெக்டாக கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த தக்காளி பழத்தை கையால் நசுக்கி செய்யும்போது ரசத்தோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கையால் வந்து இது மாதிரி வந்து புழிஞ்சுன்னு இருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் இன்றைக்கி ரசப்பொடி எடுத்துருக்கேன். ஏன்னா 5 பேர் வந்து சாப்பிட்றது. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு ரசப்பொடி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அதில் அந்த அளவுக்கு வந்து சுடு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் வந்து உப்பை வந்து செக் பண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த உப்பே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ ரசம் பார்த்திங்கன்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இல்லை தக்காளி பழத்தை பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாக தான் சேர்த்துருக்கும்னு நினைக்காதீங்க. மூடி போட்டு மூடி விட்ட 2 நிமிஷத்தில் அந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்துடும் உங்களுக்கு. கடைசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை வந்து தூவி இறக்குனாலே கம கமன் ரசம் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை கொஞ்சம் கூட நம்ம எண்ணெயே சேர்க்கலை. எண்ணெயே சேர்க்காம ரசத்தை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு விருப்பம் வந்தால் அந்த தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சம் போல் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மூடி விட்டுருங்க. மூடி விட்டு அதன் பிறகு மறுபடியும் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது சுட சுட இந்த ரசத்தை வந்து போட்டு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.